அப்படியே பிடிச்சி எப்படியோ போட எப்படியோ இருக்கிற.
யோ, சட்டி எதுக்கே உள்ளட்டு போய் வச்சிருக்க?
ஆமா,
மக்களே, ஃபர்ஸ்ட் சைனீஸ் கேஸ்நட், அடுத்து அங்க பாருங்க இந்தியன் கேஸ்நட்.
எங்க எங்க சுறா மீன் ஜிலேபின்றீங்களே எங்க?
ஏ மாட்டிருக்கு மாட்டிருக்கு, ஓடியாண்ணா. விட்டுறாதண்ணா விட்டுறாதண்ணா.
ரொம்பவும் அரிதான மீன் ஒன்று
மக்களே, செவன் ஹவுஸ் கிடைச்சிருச்சு.
நம்ம ஊரில் வந்து மண்டக்கிளறுன்னு சொல்லுவோம். கெளுத்தி வகையை சேர்ந்தது தான். டேம் கட்டுறதுக்கு முன்னாடி இருந்தே சொல்லப்போனால் நம்ம நாட்டு மீனுன்னு சொல்லலாம்.
இந்த கேட் ஃபிஷ் கத்து இங்க பாருங்க.
கொக்கியில் மண்புழு போட்டு இல்லை தக்காளி போட்டு கூட பிடிக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் இந்த மீன் மாட்டிடும்.
பையன், அது என்ன திமிங்கலமா?
ஆமாம், வெள்ளை திமிங்கலம் பாருங்க.
நல்ல திமிங்கலம்.
குட் Bros vlog முத்தம் கொடுக்குது. உங்களுக்கு யார் யார் வேணும் முத்தம் வாங்கிக்குவாங்க.
கலர் மீனா நிறையா. நான்
இது வாய் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தன்னோட மீன் குஞ்சுகளை வந்து வளர்த்துறதுக்காக அப்படியே வச்சிருக்கு.
இப்போ இதை வறுத்து நம்ம சாப்பிட போகிறோம். மழை தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வருது, அதனால ஆத்தோட நீரோட்டம் அதிகமாகிட்டு இருக்கு. வெறும் கைதானா?
ஆமாண்ணா.
மக்களே, மீனெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, நல்ல பஞ்சலை கெண்டை.
மசாலா கலர் பாருங்க, செக்கச்சவேன்னு.
மக்களே, இன்னைக்கு அருணண்ணாவோட meen varuval. இப்போ என்ன பிரச்சனைனா மழை வேற தொளிக்குது.
இருக்கிறோம்.
மழையில மீன் வறுத்து சாப்பிட்டு அவசியமா?
அவசியம்தான். மழையில சமைக்கிறோம்னு வாக்கு கொடுத்தாரு.
ப்ரோ இதுல தண்ணி நிறைஞ்ச எல்லாம் மசாலா கீழே போகுது ப்ரோ.
மக்களே, மழை கொடூரமா போயிட்டு இருக்கு, ஒன்றும் பண்ண முடியல. நாங்க நினைச்சதோட மழை அதிகமாயிடுச்சு.
மக்களே, ஆஹா, இதெல்லாமா மீன்.
என்னடா அப்படி அடிச்சுட்டு புடுங்கிக்கிறீங்க? மக்களே, பங்கு கிடைக்காதாட்டிருக்கு எல்லாம். எடுத்துக்கணும் எடுத்துக்கணும்.
எனக்கு
மக்களை வாங்க மக்களே. வா, கொதிக்குது மக்களே.
ஏன்னா எப்போ சாப்பிட்றப்ப கண்ணு வச்சுதான் இருக்க.
தம்பி மணி,
அவன் வடக்குல கைவிட்டு கைவிட்டு எடுத்துட்டு இருக்கான்.
மீனே தரமாட்டேங்கிறீங்க, மீனை கூட.
யோ
மழையானா முக்கியம், மீன் தானே முக்கியம்.
அண்ணே, மீன் கொடுத்தாங்களாண்ணே?
ப்ரோ தலை மட்டும் ஒன்னே ஒண்ணுல எடுத்திருக்கேன், பாடி எல்லாம் காணோம்.
செல்லு, என்னடா பண்ற?
எங்க வரக்கே பயமா இருக்குங்க, இலையோட சேர்த்து புடுங்கிட்டு இருக்காங்க.
என்ன கேமராமேன் கிடைச்சிச்சா? கடைசியா மிச்சம் மீதி கிடைச்சிச்சுதான். ஏய், நீங்களாம் மனுஷனாடா? யாரா புதுசா ஒருத்த உட்காந்துருக்க? வீடியோ எடுக்கும் போது உன்னை காண. மக்களே, உங்களை ஒரு சூப்பரான வீடியோவுக்கு வர வைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு தரமான விசிறி வலை வீடியோ. இன்னைக்கு நான் வலை வீச போகிறதுல ரெண்டு சிங்கங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் வலை வீச போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆளை பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துகிறேன், உங்களுக்கு தேவையப்படாது. இவர் தான் லக்கி fishing டேக்கிள்ஸோட ஓனர் ஃபகீம் சார்.
நான் இவ்வளோ நாள் வந்து மீன் வலையை விற்று தான் பார்த்துருப்பீங்க கடையில்.
கடையில மீன் பிடிச்சி பார்த்தது இல்லையா? உண்மையில பார்ப்பீங்க.
என்ன பண்ண போற?
பேசு பேசு.
கடை கடையா பூந்து மீன் பிடிக்க போறார் மனுஷன்.
நான் இவ்வளோ நாள் வந்து கடையில் மீன் பிடிச்சதா மீன், ஐயோ இல்லை, கடையில் வந்து வடையை விற்று தான் பார்த்தீங்க.
என்னடா பண்ண போற? வாடகைக்கு.
கடையில் வடை கரெக்டாக தானே வந்து இருந்து நான் பேச டைலாகே ஒன்று தான்.
கடையில வடை
ஸோ அதில் இவ்வளோ நாள் வந்து நம்ம கடையில் வந்து வடை விற்று தான் பார்த்துருக்கீங்க, நம்ம களத்தில் பார்த்ததில்ல. இப்போ பார்க்க போறீங்க பாருங்க.
ஓகே, நம்ம நம்பர் 1 சிங்கம் பார்த்தீங்கன்னா 1000 டேக்குக்கு அப்புறம் ரெடி ஆயிட்டாரு. இப்போ போய் அவர் மீன் பிடிக்க போறாரு. பின்னாடி ஆளக்க பாஸ், நீங்க என்ன பண்ண போறீங்க?
இங்கதான் ப்ரோ இருக்கு, இங்கதான் இருக்கேன். மீன் இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கேன்
இது என்னென்ன வேலை? எத்தனை அடி உயரம்?
ப்ரோ. பார்த்தீங்கன்னா விசிறி வலை
எவ்வளோ
12 அடி 12 அடி இருக்குன்றாங்க ப்ரோ.
வெயிட் எவ்வளோ இருக்கா?
வெயிட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 கிலோ பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வலையா இல்லை சிலையான்னு தெரியல.
ஓகே, உங்கள் டார்கெட் என்ன?
கெண்டை மீன் ப்ரோ.
கெண்ட.
பாருங்க, 4 இன்ச்சு சைஸில் 4 கெண்டை பிடிச்சிட்டு வரோம்.
அப்படியே புடி, அப்படியே நான் வறுக்கிறேன்.
ஐயோ, இந்த ஆள் வேற, இந்த ஆள்
என்ன வேற விட்டு வராங்களாமா பாத்துக்க.
நான் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றேன்.
நான் சட்டி இதெல்லாம் தூக்கிட்டே வந்துட்டேன்.
ப்ரோ நான் மீன் பிடிக்கிறனோ இல்லையோ, முதல்ல இந்த வலை வீசி இந்த மனுஷனை தான் பிடிக்கலான் இருக்கேன்.
புடிச்சு கொல்லுங்க மக்களே.
ஏயா ஏ நீ மீன் பிடிப்பேன்னு சொல்லி தான் எவ்வளோ பெரிய சட்டியை கூட்டு வந்திருக்கேன் பாரியா.
ஒரு தாடி சோக்கரை வச்சு என்னால் சமாளிக்க முடியாது. இன்னைக்கு 3 உருவங்கள் வந்திருக்கு, என்னால் முடியல.
2 தாடி சோகரு, 3 தாடியா.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா ஆற்றுல ரொம்ப அதிகமாகிடுச்சு. நம்ம 2 கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா உள்ள களை இறங்கிட்டாங்க.
கமான் பகீம், கமான் பகீம், இங்க சட்டியோட வரோம் பாரு.
இப்போ யார் போய் மீன் பிடிச்சாலும் சரி, நம்ம வறுத்து சாப்பிட போகிறோம். இந்த மழையிலே உட்காந்து மீன் வறுத்து சாப்பிட போகிறோம்.
புடி பகீம்,
சூப்பராக இருக்கும். வாங்க, என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
இப்படியே பிடிச்சி எப்படியோ போட எப்படியோ வறுக்கிற.
யோ, சட்டி எதுக்கே உள்ளட்டு போய் வச்சிருக்க?
ஆமா கமான் வா பகீம்.
மக்களே, ஃபர்ஸ்ட் சைனீஸ் கேஸ்நட், அடுத்து அங்கே பாருங்க இந்தியன் கேஸ்நட் போடு.
அடுத்து
மக்களே, உலகத்திலே முத முறை அந்த சைடு பார்த்தீங்கன்னா சைனீஸ் கேஸ்நட்டு, இந்த பக்கம் பாருங்க இந்தியன் கேஸ்நட்டு. ரெண்டுக்கு பந்தயம் நடந்துகிட்டு இருக்கு. யாரு ஜெயிக்க போறா? பகிமே
என் வலைப்படம் வலை போட்டாருன்னு
ஏமாத்திட்டாரா உன்னைய?
கழட்டிருக்கோம்.
ஏதோ சங்கு வருது. ஒன்றும்
ஏ கெண்ட பெரிய மீன் மாட்டி இருக்காடே. ஐயோ போச்சு.
அதுவும் போயிடுச்சு.
ஏய் பாத்துக்க, சட்டி வச்சிருக்கேன்.
இதில் ஒரு சிறிய தவறு நடந்ததுனால நிறைய கவர் மாட்டிருக்குது.
கவரா
ஆமாம், தயவுசெய்து ஆற்றுல குப்பை போடாதீங்க. இங்கே பாருங்கள், நம்மளால் சமாளிக்கவே முடியல. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா ஜட்டி பனின்னு ராமராஜ் போய் இதுக்கே போக வேண்டாம், ஆற்றுலேயே எல்லாத்துக்குமே கிடைக்குது.
எங்க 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 சுறா மீன் ஜிலேபின்றீங்களே எங்க? நோ சட்டியோட உள்ளேயும் போல மீன் கிடைக்க மாட்டேங்குது.
யோ, நீ ஏன் சட்டியோட போயிட்டு இருக்க?
வெளியாச்சும் எடுத்து வந்து காட்டுறேன்டாங்க.
ஒரு குஞ்சும் கிடைக்கல, போ அங்கிட்டு போய் உட்காரு.
இதை எப்படியே நான் வருத்திக்கிறது.
நம்ம ஆற்றுல இதுதான் நிறையா இருக்குது.
மக்களே, தயவு செய்து பார்த்தீங்கன்னா ஆத்துக்குள்ள குப்பையை போடாதீங்க. வலையில மீனே வர்றதில்ல. மக்களே, மீன் பிடிக்க போயிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நாங்கள் மீன் பிடிக்க ஓடிக்கிட்டு இருக்கோம். வலை வேற சரியான வெயிட்டாக இருக்கு அண்ணனுக்கு. அண்ணே, உனக்கே வெயிட்டாக இருக்கானே. வீசுனா வீசுனா
கமாண்ணா கமாண்ணா.
வீசுனா வீசுனா
சைனீஸ் சமானா சமானா சமானா.
போடு. இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா, ஏதாவது ஒன்று மாட்டிருக்கா? இருக்கா இருக்கா? நான் இருக்குண்ணா. உடியானா உடியானா.
இல்லையா வந்துட்டையா? ஏய் எங்கயா
ஆகா
நீயா இப்படியா மக்களே? அங்கிருந்து ஓடி வர வச்சுட்டு மீன் இல்லைங்கிறாங்க மக்களே. இப்படி ஏமாத்தியே என்ன இது பண்றாங்க.
அண்ணே, அருணண்ணே, ரெண்டாவது அட்டம்ப்ட் சூப்பராக இருக்கும்ண்ணா.
இருக்கு இருக்கு, இந்த மீனை பார்த்தேன் நானு. இருக்கு இருக்கு இருக்கு.
ஏ மாட்டிருக்கு மாட்டிருக்கு ஓடியாண்ணா.
என்னது சொட்டை வலையா?
மீன் விட்டுறாதீங்க,
சொட்டை வலையா? பஞ்ச வலையா?
அண்ணா நான் பொறுமையா இல்லைங்கண்ணா, ஓட்ட இருந்துற போது.
விட்டுறாதீயா. ஏ பஞ்சர
கரெக்டாக பேக்கில் மாட்டிடுச்சு.
எங்க முக்கா முக்கா சைஸு.
ஓகே அருணண்ணா.
அப்பா வறுவலுக்கு ஒரு மீன் கொடுத்துட்டா புண்ணிய பண்ண. காலையிலேருந்து மனுஷனுக்கு நலைய விட்டானுங்க.
ரிலீஸ் பண்ணிடுவோமா?
அண்ணே
ம், இங்கே இருக்குன்னா சேர்ந்து உங்களை கடி சாப்பிட்ருவாங்க.
சோறு காலையில திங்கலையா?
தம்பி,
அவன் பசியில் இருக்கிறான், மீனை விடுறாங்கிறாரு.
அவர் பசியில் ரெண்டு போட்டோம், நீ பிடிக்க வேண்டிய மீனை வந்து புடுறா ஃபஸ்ட்டு.
பிரசாந்த் போன் பிரசாந்த்,
இந்த என் வழியா அவன் ஃப்ரெண்டை தான் அவன் பையன் வீசு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, டார்கெட் போடுங்க, இழுத்து வீசு.
இப்படி வீசு பரவாயில்ல.
மக்களே ஹலோ சொல்லுங்க, பாய்.
மக்களே இன்னைக்கு எல்லாம் ஒரு ஒரு ரகமாக இருக்காங்க. எப்படி இன்னைக்கு மீன் வறுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ
ஒரு மணி நேரம் கழிச்சு இப்போ தான் ஃபஸ்ட்டு மீனே கிடச்சிருக்கு. அதுவும் ஓடிடுமாட்டிருக்கு.
மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு.
ஏய் மீன் இருக்கா? டேய் இவனுக்கு அதிர்ஷ்டம் உண்மையாகவே இருக்க மாட்டிருக்குடா. எங்கே வீசினாலும் இவனுக்கு மட்டும் மீன் கிடைக்குது.
இப்போ நான் பார்த்தேன்.
ஐயோ, அந்த வலைக்கு ஏற்ற மீன் உழுகுது, இந்த வலைக்கு ஏற்ற மீன் இந்த மீன் தான் உழுகுது.
பையன் அது என்ன திமிங்கலமா?
ஆமாம், வெள்ளத்தை வாங்கலாம்.
எல்லாம் திமிங்கலம்.
பாருங்க, குட் Bros vlog முத்தம் கொடுக்குது. உங்களுக்கு யார் யார் வேணும் முத்தம் வாங்கிக்குவாங்க.
மக்களே உண்மையாகவே இவனுங்க மீன் பிடிக்க மாட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு டைப்பா சுத்துறா. எங்கடா மீன்? இங்க வேற ஒரு குட்டி டால்பின் மாட்டிருக்கு.
குட்டி டால்பினா?
ஆமா அழகா இருக்கு. இங்க பாருங்க வாழெல்லாம் சூப்பரா இருக்கு. இதையும் வந்து நம்ம வழக்கு எடுத்துட்டு போக போறோம். தரமா இருக்கு.
சப்ஸ்கிரைபரோட கமெண்ட் உண்மையான பைத்தியக்காரனவே. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மழை அதிகமாக பெய்யறதுனால நம்ம ஆற்றுல வந்து தண்ணி ஜாஸ்தி ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. நமக்கு மீன் கிடைக்குதா இல்லையன்றது வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாகவே இருக்குது. வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். ப்ரோ சத்தியமாக ப்ரோ நமக்கு இது
தெரியல ஆனா மீன் இருக்கா? நான் வலையை சுருட்டணும்.
இருங்க இருங்க, slow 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 slow
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
slow
ஆனா இருங்க இருங்க, பேட்ச் சுருட்டணும்னா அப்படியே தரையோட பேட்ச் எல்லாத்தையும் அமுக்கணும்.
இருங்க.
அந்த ஓட்டை அங்கதான் இருக்குண்ணா.
ஆமாம் ப்ரோ, செடியில் மாட்டி இருக்கானா உள்ள
நீட்டிட்டான்
போயிட்டா அது அப்படியே இழுத்துருக்கலாம் ப்ரோ பேசாம.
மக்களே. வலை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓட்டையா இருக்கு. அந்த ஓட்டையில மீன் ஓடிடுது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் மீன் மேலே வரைக்கும் வந்து முட்டுச்சு. பாருங்க எவ்வளோ பெரிய ஓட்டைன்னு, தலையே உள்ள போக மாட்டிருக்கு.
இங்கே இருக்கு, இங்கே ஒரு ஓட்டை, இங்கே ஒரு ஓட்டை, இப்படி தெரியும்.
கரெக்டாக இங்கே பாருங்க, நானே உள்ள பூந்து போயிடும் நாட்டிருக்கு. அப்புறம் மீன் போகாதான்.
இப்பதானா?
இருக்கு ப்ரோ, இருக்கு.
ஏய் கிட்ட போடா. நான் அந்த கண்ணி ஓட்டைக்கு போனால் ஓடிடும்.
இல்லை ப்ரோ, எடுத்தலாம் எடுத்தலாம். அதே லைட்டாக அமுத்தி மெதுவாக கொண்டு வரேன் ப்ரோ. லாங் நோஸ் கேட்ஃபிஷ்னு சொல்லுவாங்கல்ல
சவுண்ட்
நண்பர்களே, ரொம்பவும் அரிதான மீன் ஒன்று மாட்டியிருக்கு ப்ரோ.
அண்ணா விட்டுறாதண்ணா விட்டுறாதண்ணா. அண்ணா செவன் நோஸு.
இதை தூக்குனா நமக்கு மற்றதும் போயிடும்.
ஏ மக்களே, செவன் நோஸ் கேட்ஃபிஷ்.
சரி, இதெல்லாம் போட்டு இதை பிடிச்சிக்க.
ஜம்முன்னு மாட்டிருக்கா, ஜம்முன்னு மாட்டிருக்கா.
அடி சைஸு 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 சைஸு.
எல்லாமே சைஸ்.
தம்பி அது சாப்பிடல,
இல்லைண்ணே அண்ணே
வளர்க்கவா?
வளர்க்கணும் கொன்று.
என்ன எல்லாத்தையும் வளர்த்து என்ன பண்றது?
அது அண்ணே அதில் பார்த்தீங்கன்னா முள்ளே இருக்காது.
மக்களே செவன் நோஸ் கிடைச்சிருச்சு.
சமைச்சிங்க வச்சுக்கோங்க, கொள்ளு பட்டு லெவல் லெவல் லெவல்னு இருக்கும்.
அது சமைக்கிறோம்.
டேஸ்ட்டை தெரியுமா?
ஏன் அவர் தெரியாம திருடிடுவோம்டா நம்ம மீனை.
மக்களே எல்லாம் கொலகாரனுங்களா இருக்கானுங்க. நான் மீன் எதையும் வளர்க்க விட மாட்டானுங்க.
மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே.
அண்ணா இது மட்டும் அவர் தெரியாம ஒழிச்சு வச்சிடலாம்.
பட்டாசு கிளப்பியாச்சு.
அண்ணா அப்படியே எடுத்து கீழே டம்முன்னு போட்டுருங்க, செத்து போட்டோம்.
ஏய் கொன்றுவா.
மீசியை பிச்சா செத்து போயிருமாமா.
எப்படி இருக்காங்க பாருங்க அவங்க என்னமெல்லாம்.
அண்ணே
மக்களே செவன் நோஸ் கேட்ஃபிஷ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா வரைக்கும் விலை போகுது. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கோடு இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக வளரும், இது கொஞ்சம் வேகமாக வளரும். இது வந்து உணவுக்காக ரெடி பண்ண ப்ரீட் மாதிரி தான்.
நண்பர்களே, இந்த மீன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் வந்து மண்டைக்கிழறுன்னு சொல்லுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா கெளுத்தி வகையை சேர்ந்தது தான் இது. பார்த்தீங்கன்னா டேம் கட்டுறதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் நம்ம நாட்டு மீனுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தே நம்ம நாட்டில் இது வந்து ரொம்ப நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றுல தண்ணி வந்து சுத்தமாக வத்திருச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா மீனுமே செத்துருச்சு. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன குஞ்சு முத கொண்டும் டோட்டலாக இந்த மீன் இனமே அழிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று மாட்டியிருக்கு. ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது இந்த மீனை பார்க்குறதுக்கு. இதை வந்து பத்திரமா நம்ம சுமன் ப்ரோட்டை படைப்போம்.
ஆனால் இது எவ்வளோ பெருசு வரைக்கும் வளரும்?
கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 7 கிலோ வரைக்கும் வளரும் ப்ரோ.
7 கிலோவா? மக்களே இதை நம்ம தொட்டிக்கு எடுத்துகிட்டு போய் வளர்க்க போகிறோம். இந்த கேட் ஃபிஷ்ஷும் கத்தும். இங்கே பாருங்க.
கத்துமா?
ஆமாம், இங்கே கத்திட்டு தான் இருக்குது.
ஆமாம், இது கத்தும்.
எல்லா கேட் ஃபிஷ்ஷுமே கத்தும். இதை நம்ம வளர்க்க போகிறோம், கண்டிப்பாக வளர்க்க போகிறோம். இவனுக்கு ஒரு நல்ல பேரா வைங்க. ஆனால் இது என்னண்ணே, இதை பற்றி சொல்லுண்ணே.
பஞ்சலை சில இடத்துல கர்நாடிக் கருப்பும்பாங்க. அதுக்கு வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம அல்ட்ரா லைட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா
அண்ணே வச்சுக்கோங்க.
இங்க வாடா
இவரை தான் ரொம்ப பிடிக்கும். தேடி தேடி போய் நம்ம அல்ட்ரா லைட்லேருந்து மாட்டிக்குவோம்.
கொண்டு வாடா.
அப்படி.
பார்த்து தரேனா, பார்த்து தரேனா.
ஏ எதுவும் பண்ண மாட்டேன். ஏன் ஒரே சேர்ந்தேனே. நானே அந்த மீனை பார்த்து 2-3 வருஷம் ஆச்சு. நீங்கள் வேற 2 வருஷம் ஆச்சு அந்த மீனை பார்த்து.
ஹலோ சொல்லுங்கள். ஹலோ,
மக்களே இங்கே பாருங்க, என் குட்டி தாமரை எல்லாம் ஆட்டையை போட வரானுங்க.
நான் அழகு பார்த்து முத்தம் கொடுக்க போகிறேன், கொடுங்க.
போட நீ வேணாம், நீ இவனுக்கு
இந்த கொண்டு போய் வறுத்து சாப்பிடுங்க போங்க. இதுதான் நம்ம ஏரியாவில் நிறைய இருக்குது.
இது வேணாம், அது
இது நம்ம ஊரில் சும்மாவே கிடைக்குங்க.
மக்களே இப்போ இதை போய் நம்ம டப்பால உள்ள முடியாங்க.
இந்த மீன் பார்த்தீங்கன்னா சிறுமுகையில் வந்து நீங்கள் கொக்கியில் மண்புழு போட்டு இல்லை தக்காளி போட்டு கூட பிடிக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் இந்த மீன் மாட்டிடும்.
நான் இதை எடுக்கிறேன்.
கண்ணாடி கிளம்பி மீன் இங்க வேண்டாம்.
கலர் மீன்னா மூணு நிறையாண்ணா. 1 2 3. கலரை பாருண்ணா. ஓண்ணா அப்படியே 1 2 3.
சூப்பர்ண்ணா, எடுண்ணா.
அப்போ ஜிலேபி ஒன்றா, கருஞ்சிலேபி ஒன்றா. நீ என்ன திமிக்கலத்தை பிடிச்சிட்டு வந்திருக்க?
நம்ப போகிறேன் எப்படின்னு அருணா பிடிச்சாரு. மக்களை இங்கே பாருங்க, இதை வந்து சவல்னோஸ் கேட் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. கடையில் அக்வேரியம்லாம் விற்பாங்க. ரொம்ப காஸ்ட்லி, கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே தான் வரும். இந்த சைஸ்லாம் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரேட் ஹெச்சாக இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இந்தியன் ப்ரீடு, நம்ம நேட்டிவ் ப்ரீடு, கெளுத்தி வகையிலே பெருசு. இது நல்ல பெருசாக வளரும். 10 கிலோலாம் பிடிச்சிருக்காங்க. இப்போ அதை பார்த்தீங்கன்னா நம்ம பத்திரமா எடுத்துகிட்டு போக போகிறோம். வாங்க உள்ளே விடலாம். எட்டு இருக்கு பாருங்க, பல பல பலன்னு.
நான் இதையும் பத்திரமா எடுக்கணும்ண்ணா.
வாணா வாணா.
கிளிக்காதுண்ணே கிளிக்காதுண்ணே. இங்கே பாருண்ணே, இதுவும் முள்ளு ஷார்ப் தானே.
அண்ணா டைனோசர், மக்களே டைனோசர் மாட்டிட்டு விடுவாங்க.
இல்லை நானும் வரேன்.
ஓடு ஓடு,
ஓட ஓட ஓட.
என்னப்பா தொப்பையை வச்சுட்டு ஓட முடியல மக்களே.
மறுபடியும் ஒரு ஜிலேபி.
எப்படா பிடிச்ச?
எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி தான்.
எப்பறம் உனக்கு மட்டும் மாட்டுது.
இதுக்கு முன்னாடி நீ வலை வீசிருக்கியா?
ஐயோ, no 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 no, the first time இன்னைக்கு தாங்க வர்றேன் நான்.
சத்தியமா
என் வலையே யூஸ் பண்ணது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறான்.
அதில் ஏதோ இறை இருக்கு, வாயில சாப்பிட்டுருக்கு.
என்ன சைஸு
சாப்பிடல.
ப்ரோ இதை ரிலீஸ் பண்ணிடலாமா பேசாமல்?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இல்லை இல்லை பேபி.
வாயில் பாருங்க,
ஓ குஞ்சு முட்டை இருக்கு.
இருக்கா?
வாயில் பார்த்தீங்கன்னா இது வாய் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தன்னோட மீன் குஞ்சுகளை வந்து வளர்த்துறதுக்காக அப்படியே வச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு தான் லே பண்ணும். அந்த முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா தன் வாயில் வச்சு தான் அடகாக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை வந்து பாதி வந்து கருவாகி மீன் தலை மட்டும் வந்திருக்கு. மற்ற கருவெல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்குது. இந்த மீன் வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வந்து மீன் நிறைய பிடிச்சி சாப்பிட்றோம். பட் நம்ம இந்த மாதிரி மீனை காப்பாற்றினா தான் நம்ம நாளைக்கு சாப்பிட்றதுக்கு மீன் கிடைக்கும். நம்ம போய் இதை ரிலீஸ் பண்ணிடுவோம்.
பிடிச்ச முள்ள கீழே.
ஆனால் வேணாண்ணா, பாவமாக இருக்குது, விட்டுருண்ணா. உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 1000 குஞ்சாவது இருக்குது. நாங்கள் எப்போவுமே நல்லவனாக இருந்ததில்லை, இந்த ஒரு நாளாக நல்லவனாக இருப்போம். விட்டு காப்பாற்றிட்டோம். இப்போ ஒரு 1000 ஜிலேபியை நாங்கள் காப்பாற்றிருக்கோம். வாவ்!
தரமான சமையல். துடிக்க துடிக்க இருக்காங்க ஜிலேபி.
மகளே இங்கே பாருங்க எவ்வளோ மீன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் விசிறி வலை வீசி பிடிச்சது. கொஞ்சம் ஜிலேபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பஞ்சலை கண்டை கிடச்சிருக்கு. இப்போ இதெல்லாத்தையும் அருமையாக க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா வறுக்க போகிறோம். அதுவும் இந்த மலையில் உட்காந்து வறுக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். இப்போ இதை வறுத்து நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு வேகமாக இந்த மீன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். மழை தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வருது. அதனால் ஆற்றோட நீரோட்டம் அதிகமாகிட்டு இருக்கு. எங்களுக்கு உட்கார கூட இடம் இல்லை. இதே வேகத்தில் மழை பெஞ்சா இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் இந்த ஆறே நொம்பிடும். ஓகே அண்ணா, வேகமாக க்ளீன் பண்ணா. எப்படா மணி க்ளீன் பண்ணுற? வெறும் கை தானா?
ஆமாண்ணா,
எல்லாம் கொட்டெல்லாம் வந்துருமா?
எல்லாம் வந்துடும். இல்லை கையை அது வெறி கொண்டு இழுத்துக்கிட்டு இருக்காரு.
மக்களே கையே கத்திரி, ஒரே செகண்டில் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டான். முடிஞ்சா?
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான் ப்ரோ.
உண்மையாவா? மிஸ்டர் மணிகண்டன் கையிலே நிறைய வித்தியா வச்சிருப்பீங்களாட்டிருக்கு. இதையும் அதே மாதிரி தான் க்ளீன் பண்ணுவியா?
இது அதே மாதிரி ப்ரோ வந்துடும் ப்ரோ.
பஞ்சலை வந்துருமா? பாவி மக்களே, நம்ம ஆசிக்கனா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக வச்சு நோண்டிக்கிட்டு இருந்தார். மணி உள்ளே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா கையிலே கழுவ ஆரம்பிச்சிட்டான். அப்படியே உள்ளே விட்டு இழுத்துட்டான்.
இப்போ நானும் கற்றுக்கிறேயா, நானும் கற்றுக்கிறேன்.
நீ என்ன பண்ண போற? எங்க ஒன்று பிச்சு காட்டு பார்ப்போம்.
என்ன பெரிய விஷயம்? குடு சாணி எடுக்காம்பா, நான் இப்போ எடுக்காம பாரு.
மண்ணு
எடுத்துட்டோமா?
நம்
என்னையா கொடூரமாக பண்ணிட்டு இருக்கீங்க நண்பர்களே? இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. கத்திரியை மறந்துட்டு வந்தது நம்ம வண்டு தான். கத்திரியை மறந்ததுனால இப்போ வெறும் கையால் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆசிக்கை பொறுத்தவரையில் இப்போ கையே கத்தியாக மாறிச்சுங்க. வேறுங்க வெறி பிடிச்சி போச்சு இந்த ஆளுக்கு. மக்களே, இப்போ நம்ம அடுத்த மீன் சுத்தம் பண்ணுற வேலைக்கு அருணண்ணா வந்துட்டாரு. அண்ணா, மீன் சுத்தம் பண்ணுறதுல எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது?
பிறந்ததுலேருந்தே ப்ரோ.
பிறந்ததுலேருந்தா? மீன் சாப்பிடுங்களா?
அதுவும் பிறந்ததுலேருந்தே ப்ரோ.
அப்போ சாப்பிட்ற மீன்ல எது ரொம்ப பிடிக்கும்?
சாப்பிட்ற மீனில் எது ரொம்ப பிடிக்கும்னு கேட்டிங்க அப்படின்னா ஜிலேபி மீன் தான் ப்ரோ. அதுவும் நம்ம நாட்டு ஜிலேபி மீன் தான் ரொம்ப பிடிக்கும்
ஜிலேபியா? ஏன்னா அவுரி மீன் தானே நீங்கள் பிடிக்கிறீங்க, அதானே பிடிக்கணும் உங்களுக்கு.
ப்ரோ. அவுரி மீன் வந்து முள் இருக்காது, குழந்தைக்கு கொடுக்கலாம். நமக்கு முள்ளோட இருக்க ஜிலேபி மீன் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் உண்மையை சொல்லுங்கள், அவுரி மீன் உங்களுக்கு பிடிக்குமா ஜிலேபி மீன் பிடிக்குமா?
ஜிலேபி மீன் தான் ப்ரோ, சத்தியமாக ஜிலேபி மீன் தான் பிடிக்கும்.
சத்தியமாவா? மக்களே, மீனெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்ல பஞ்சலை கெண்டை சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனில் மசாலா போட போகிறோம். மசாலாவை போட்டு இதே இடத்துல வறுக்க போகிறோம். மீன் வந்துக்கிட்டே இருக்குது, சுட சுட வருது. இந்தாண்ணா போடணா.
போட்டுடலாமா?
ஆ, அடுத்து என்ன?
நல்லா நல்லா.
ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஜேபி meen varuval, உப்பு,
அடுத்த கொட்டுனா கொட்டுனா கொட்டுனா,
அடுத்து தண்ணி.
ஊத்துனா ஊத்துனா ஊத்துனா.
முதல்ல மசாலா முடிஞ்சு பிசைஞ்சாச்சு. மசாலா கலர் பாருங்க, செக்கச்சவேன்னு. போட்டுடலாமா?
மக்களே, மீனை பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்துட்டு இருக்கோம். அங்கே ஏதோ விசேஷமாட்டிருக்கு, பாட்டை வேற போட்டாங்க. இங்கே என்ன நடந்தாலும் சரி, ஆசிக் தலைவர் இடியே விழுந்தாலும் சரி, இப்போ நாங்கள் மீன் வறுக்கிறது மட்டும்.
நான் மீனை திண்டு தான் போவேன்.
உன் மேலே தான் இடி விழுப்போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், மீனை சாப்பிடுவியா?
செத்தாச்சு ஆவியாக வந்துமையா.
இன்னும் செக்க செவேன்னு இருக்கு, பயங்கரமாக வருதுண்ணா. செக்க செவேர்னு பெரட்டுனா பெரட்டுனா
ஆஹா, ஜிலேபி அரை கிலோ சைஸ் ஜிலேபி.
போட்டு மொறு மொறுன்னு வறுத்தரலாண்ணா.
எனக்கு அருணா இன்னைக்கு வறுத்தர போகிறாரு.
ஆமாம், இன்னைக்கு அருணண்ணா. மக்களே, இன்னைக்கு அருணண்ணாவோட meen varuval அருமையாக இருக்க போகுது. மீன் ரெடியாண்ணா?
ரெடினா வறுத்தரலாமா?
இல்லை போன வரானா?
ப்ரோ உனக்கு கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க.
அருணண்ணா, சமைக்க தெரியும்ல?
சொல்லுங்க.
நோ, அவர் செஃப்னா.
செஃப்பா?
ஆமாம் ப்ரோ, இப்படி தான் பல பேர்த்து முடிச்சிட்டாங்க ஊருக்குள்ளே செஃப்பு செஃப்புன்ட்டு.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா நானும் ஆசிக்கனா சமைப்போம். இன்னைக்கு நம்ம கெஸ்ட்டு அருணண்ணா தான் சமைக்க போகிறாரு. அவர் மீன் வறுக்க போகிறாரு.
சமைக்க வச்சுட்டீங்கன்னு சொல்லுங்க. சமைக்க வச்சுட்டாங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி. மக்களே, இப்போ அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சுட வச்சுட்டோம்.
சூடால நக்கி பாருங்க.
கொதிச்சுக்கிட்டு இருக்கு எண்ணெய். இப்போ என்ன பிரச்சனைனா மழை வேற தொளிக்குது. நாங்கள் சுற்றி உட்காந்துருக்கோம். யாரு கருக போறான்னு தெரியல. அருணண்ணா தொலிக்கு அண்ணே, தொளிக்குது.
இல்லை ப்ரோ, ஒன்று சொல்ல.
இலைய ஒன்று எடுக்கிறான்.
பூச்சி வேற விழுவுது.
ஒரே ஒரு சொட்டு உள்ள விழுந்தா மொத்தமும் முடிஞ்சுது.
எனக்கு ஒன்றும் இல்லை.
மெதுவாக இருக்கிறோம்.
ஆஹா, அருமை அருமை அருமை.
வேறு
நம்ம
ஆ போதுண்ணே, ரெண்டு தான் போட முடியும்.
நான் பிளேட் ரெடியாக கொண்டு வந்துட்டேன்.
கரண்டி குண்ணே.
இந்தண்ணே இது ஒன்றும் போட்டு விடணும்.
அண்ணா இடம் பார்த்தா வேகாது வேகாது.
வெந்தூர்னே.
அண்ணா வந்துருச்சாண்ணே?
இல்லை ப்ரோ.
இன்னும் வேலையா இருந்தால் பரவாயில்ல, எனக்கு ஒன்று கொண்டு பா. தேரும் மக்களே தேரும். பொடி கிடி எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இன்னைக்கு வந்து ராவாக சாப்பிட போகிறோம்.
எனக்கு ஒரு ஜிலேபி
இன்னைக்கு வந்து அருணனோட சமையல் தான். எடுண்ணா எடுண்ணா எடுண்ணா.
இதான் போட்டு
பார்த்தா ஒரு மூக்கில் போட்டுறாத. ரெண்டு வைக்க வேண்டியதானே அந்த குட்டியை மட்டும்.
போகணும் மாப்பிள்ள.
மக்களே தரமாக meen varuval ரெடி ஆகிட்டு இருக்கு. மழை பாருங்க பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நாங்கள் நிறைய பேர் இருக்கோம், கிட்டத்தட்ட இங்கே 9 பேர் இருக்கோம். வறுத்து சாப்பிட்டு தான் கிளம்புறோம். ஏ பிரசாந்த்
வாய்க்குள்ள கேமரா விட்டு விடுங்க க்ளோஸ் அப்.
ப்ரோ இங்கே இங்கே சாப்பாடு சாப்பாடு சைலண்டாக சாப்பாடு சாப்பிட்டு இருக்காரு மனுஷன். இங்கே எல்லாரும் குளப்பட்டியில் இருக்கோம், மனுஷன் மட்டும்
பிரியாணி
யோ
சாப்பிட்டு இருக்காரு.
பசிக்குதுயா, காலையிலேருந்து யாரும் சாப்பிடல.
எல்லாரும் ஒட்டுக்கா சாப்பிடுவோம் ப்ரோ.
ஏன்னா இப்படி இருக்கு ஆசிக்கண்ணா?
எப்படி இவ்வளோ அங்கிட்டு இருந்தாலும் இங்கிட்டு வந்து
பகிர்ந்து சாப்பிடுங்கண்ணா.
மக்களே இது வந்து ஒரு சின்ன அடுப்பு. இதில் பார்த்தீங்கன்னா 2 மீன் இல்லாட்டி 3 மீன் தான் வைக்க முடியுது. நாங்கள் 9 பேர் இருக்கோம். ஆளுக்கு ஒரு மீன் வரணும்னாலே 4 வாட்டி வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு மீன் 9 கட் பண்ணலாமா ப்ரோ?
நான் கொஞ்ச நேரம் தூக்கி எக்ஸசைஸ் பண்றேன்.
அவன் வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
கை வலி எடுத்துக்கிச்சு.
வீசிட்டு
எதுக்குப்பா
இதான் இந்த இடத்துல
மழை வீசுறதுக்கு பாட்டில் தூக்க முடியல.
இப்படிதான் வலி.
எனக்கும் ஒரு மடை கொடுக்கலாம்.
இந்த வீடியோவில் தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறவங்களாம் கூப்பிட்டு வந்துடணும் ஒரு நாள்.
எடுத்துக்கிச்சு, அந்த வலிச்சுதான்.
ஏய் பரவாயில்லடா, ஃபஸ்ட் நாள் இவ்வளோலாம் வீச முடியாது யாராலையுமே. கொட்டுற மழையில மீன் வறு சாப்பிட்டு அவசியமா?
அவசியம்தான்.
அதை தான் ப்ரோ நானும் ஆரம்பத்தில் கேட்டேன்.
யாரும் சாப்பிடாட்டி பரவாயில்ல, என்கிட்ட கொடுத்துட்டீங்க,
பரவாயில்ல.
அப்புறம் என்ன பண்ணுறது, நாடகம் நடத்தி ஆகணும்னு முடிவில் இருக்கீங்க, நடத்தியாச்சு.
போய் ஓரமா உட்காருங்க.
நானும் குடிக்க மாட்டேன், குடுக்குறீங்கன்னு விட மாட்டேன்.
மாட்டிருக்கேன். என்ன மழை வருதுன்னு பெருசா?
நான் திருப்பினாங்க திருப்பிக்கலாம்.
ஏய் என்ன தண்ணி நல்லா வருதுயா, கொடை எடுத்துட்டு வாங்கய்யா.
என்ன கொடை எங்க இருக்கு?
எடுனா திருப்பிக்கலாண்ணே.
கொடை அது வண்டியில தான் இருக்கு.
புரியுதா?
நீ தானே மலையில் சமைக்கிறோன்னு வாக்கு விட்ட.
சமைக்கிறேன்னு மட்டும்தான் சொன்னேன், அதனாலேயே மழை வந்துருச்சு என்னமோ தெரியல. எடுண்ணா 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 திருப்பிக்கலாம்.
நல்லா முறு முறுன்னு ஆயிடுச்சு. நான் திருப்பணும்.
லைட்டா போட்டுக்கோ ப்ரோ. அந்த மீன் செத்து போச்சா மட்டும் டக்குன்னு பாருங்க ப்ரோ.
உயிரோட தான் இருக்கு.
ஸ்வீட்
யாராச்சும் இந்த கொட்டுற மழையில இலைய பிடிச்சி சமைப்பாங்களா?
நாம சமைப்போம்.
பிரசாத் புது அனுபவம்.
இல்லை இல்லை, நான்லாம் மழை நினைக்கிறேன்
இல்லை நான் தான் வரும்போதே மழையை கூப்பிட்டு வந்தேன்.
இருந்தா எங்க அவன்? எங்கடா அவன்?
ப்ரோ. இதுல தண்ணி நிறைஞ்சு எல்லாம் மசாலா கீழே போகுது ப்ரோ.
போட்டோட்டான மீன் அடுத்து.
ஓகே.
ஆஹா, அந்த ஜிலேபி போடுறோம்.
அம்மோ
இங்கே உட்காந்து சாப்பிடுவோம்.
இலையில இருக்கிற தண்ணி
மக்களே, மழை கொடூரமாக போயிட்டு இருக்கு, ஒன்றும் பண்ண முடியல. நாங்கள் நினச்சதோட மழை அதிகமாயிடுச்சு. இப்போ வேற வழி இல்லை, மழையில பேஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு துட்டு மீன் டேஸ்ட் பார்க்குறோம்.
வாங்க அப்படியே எல்லாம் உட்காந்துக்கீங்க.
தின்னுட்டு போயிடலாம்.
என்னடா பண்றீங்க?
ஒரு பீஸ் கொடுத்தீங்கன்னா ஓரமாக போய் கொடுத்துருங்க.
மக்களே,
ஏ இங்க இங்க எனக்கு
எனக்கு
இலை எடியா?
எங்க மீன் காயாது.
பரவாயில்ல எடு.
அட இப்படி நவுடுங்கடா.
ஆஹா,
இந்தாங்க ஆசிக்கண்ணா, இது புண்ணா.
என்ன டேஸ்ட்
ஏய், எனக்கு பஞ்சரே தரீங்க, இது நியாயமே இல்ல.
இதெல்லாமா மீன்?
அப்ப வேண்டாம், கொடுத்துருங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இந்தாங்க.
அங்க ஒரு தோராடா.
என்னடா அப்படி அடிச்சுட்டு புடுங்கிக்கிறீங்க?
மக்களே, பங்கு கிடைக்காதாட்டிருக்கெல்லாம்.
ஏய், இங்க ஒண்ணு இருக்கு.
பங்கு கேட்ட விட்டு
மக்களே, நானும் சாப்பிட்டு பார்க்கறேன், முடியல.
இதுதான் வேண்டாம். அண்ணே பஞ்சில கொண்டு அது என்னென்ன இருக்கு? குட்டி மீன்.
தலை எனக்கு.
எடுத்துக்கணும் எடுத்துக்கணும்.
எனக்கு ஜிலேபி எனக்கு.
தலை எனக்கு.
வெறும் இலை தான் இருக்கு.
கேமராமேனுக்கு வால் தான் இருக்கு.
Cameraman never dies.
மக்களே, வால் ஜிலேபி வால்.
பஞ்சலா சூப்பர்.
இது என்ன மீன்?
பஞ்சல கண்டை செம
ஜிலேபி.
பஞ்சலையில் முள் இல்லாத ஒரே இடம் தலை மட்டும்தான்.
வேறு ரெண்டு பேரும் ஒரு கவருக்குள்ள நம்ம பண்றாங்க ரகசியமா குசு குசு.
பகீம் சார்,
சார் சொல்லுங்க.
நீங்க மீன் பிடிக்க தானே சார் வந்தீங்க? இங்க பாருங்க சார், முகரே காட்டுங்க சார்.
யாரும் எப்போ சாப்பிட்றப்ப கண்ணு வச்சுதான் இருக்க.
தம்பி மணி
ப்ரோ, அவன் வடக்கில் கைவிட்டு கைவிட்டு எடுத்துட்டு இருக்கான்.
யாரு வடை சட்டியில் விட்டு எடுக்கிறானா?
ஏய், எனக்கு மீனே தர மாட்டேங்கிறீங்க. மீனை கூட கையில எடுத்துட்டு போகாதீங்க.
யோ, நீ கொடைய புடியா தம்பி, செல்லு
எடுத்துட்டா.
அங்கே பாரு, சட்டிக்குள்ள கை விட்டல.
செல்லு. யோ, என்னையா ரெண்டு பேரும் உள்ள கை விட்டு விளாண்டுட்டு இருக்கீங்க?
பழக்க தோசம். இவனுங்க பாருண்ணா, அநியாயம் பண்றானுங்க.
டேய், நீங்களாம் மனுஷனாடா? யாரா புதுசா ஒருத்த உட்காந்துருக்க? வீடியோ எடுக்கும் போது உன்னை காணோம்டா. மக்களை யாரோ புதுசு புதுசா சுத்திட்டு இங்க ஏதோ ஒரு வேற வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஒரு பூச்சி பூச்சி அதையும் காணோம், பிடிச்சிட்டாங்க மொத்தமா உள்ள.
அது புரோட்டீன்.
தம்பி
தெரியும் கேண்டீன் முன்னாடி போகும்போது புரோட்டீன்.
எடுத்து போடு, இங்க போடணும், இங்க போடணும்.
மக்களே,
அவ்வளவுதான், எலும்பு துண்டு தான் இருக்கு எங்கிட்ட தான். நீ அந்த மீனை இங்க வச்சேன்னா நாங்க முடிச்சிருவோம். அந்த அளவு ருசியா இருக்கு. போய் வைனா, வைனா, கீழே வைனா, கீழே வை. நான் உனக்கு கொடுக்காண்டா. டேய், இங்க வாடா, டேய்.
டேய் ஃபகிமே, மழை பெஞ்சிட்டு இருக்குடா.
வைனா.
மழையானா முக்கியம், மீன் தானே முக்கியம். இங்க பாருண்ணே எப்படி இருக்குன்னு பண்ண செவன் செவன் இருக்கு.
ப்ரோ
யாருண்ணே இது அழகா இவ்வளோ கோடு போட்டு கொடுத்துருது.
டேய், இங்க ஒரு குடுறா குடுறா இங்க.
சூடா இருக்கு.
ஏய்,
டேய் என்னடா பண்ணி
வாடா வாடான்னு கூப்பிட்டானுங்க.
மக்களே, இவனுங்கெல்லாம் ஃபஹீமோட ஃப்ரெண்டு. இது வந்து சூர்யா, பிரசாந்த், அங்கே வந்து ஃபஹீமு, ஆசிக்கு.
இன்னொன்னு நனைஞ்சாச்சு
இங்கே பாருங்க நம்ம கெஸ்ட்டு தான் மீன். அண்ணே மீன் கொடுத்தாங்களாண்ணே?
ப்ரோ. தலை மட்டும் ஒன்னே ஒண்ணுல எடுத்திருக்கேன், பாடி எல்லாம் காணோம். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூட கிடைக்காது போல
மணிக்கு கொடுத்தீங்களா?
ப்ரோ. அவன் ஒன்னே ஒண்ணு அப்படியே கை விட்டு எடுக்கலாம் ட்ரை பண்ணான், அதோட முடிஞ்சுச்சு.
ஏ 3 ஜிலேபி போட்டேனா?
செல்லு என்னடா பண்ற?
இது அங்க வரக்கே பயமா இருக்குங்க, இலையோட சேர்த்து புடுங்கிட்டு இருக்காங்க.
கிடைச்சிட்டாங்க, முடிஞ்சுச்சு.
அங்க
என்ன கேமராமேன் கிடைச்சிச்சா?
கடைசியா மிச்சம் மீதி கிடைச்சதுதான்.
அநியாயம் பண்ணிக்கலாம் ப்ரோ.
இதுக்கு வந்தா கையை பிடிச்சி விட்டு கடிச்சு வைக்கிற மீன் வால் நினைச்சிட்டு.
அந்த மீனை குண்ணா கையிலேயே எவ்வளவு நேரம் வைப்ப?
நான் வச்சுக்கிற மக்களே, நான் என் பங்கு அடிச்சு ஆட்டையை போட்டு வந்துட்டேன். ஆனா எடுத்துட்டு வர கேப்ல யாரும் அடிச்சிட்டாங்க இதை. மக்களே, நான் ஒரே ஒரு மீனை மட்டும் எடுத்துட்டு வந்தேன். உள்ள இருந்து வெளியே வர்ற கேப்ல பாதி மீன் தான் இருக்கு. இங்க பாருங்க, ஒரு பக்கம் மிஞ்சிருச்சு. குற்ற மலைக்கு அருமையா இருக்கு.
இங்க ஒரு பின்னாடி பையன் மரம் பாரு, பங்கு பிடிக்க பின்னாடி வந்துட்டான் பாரு.
எங்க
இங்கதான்
டேய், நீ எங்கடா இங்க வந்தா?
மீன் பாதி தான் இருக்கேன், கொஞ்சம் ஷேரிங் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ப்ரோ யாராவது என் பக்கத்துல வந்து உட்காந்துக்கோங்க ப்ரோ.
செம சூடா இருக்குண்ணே.
இங்க
வாங்க வாங்க.
மகளே,
ஏன் அடுப்பு தட்டி விட்டுறாத, அடுப்பு தட்டி விட்டுறாத.
அடுப்புடா.
கவட்டைக்கு அடியில அடுப்பு. முருகன் கொஞ்சம் எடுத்துக்கங்க.
வாங்க மக்களே.
எவ்வளவோ பாக்க எனக்கு கொஞ்சம் குடுறா.
அண்ணா எனக்கு
ஏய் இவன் தான்டா நிறைய பெரிய மீனா வச்சிருக்கான்.
யாரு குடுறீங்க?
பையன் தான். இப்ப வரும் பாரு உனக்கு கீழே எப்படி வருதுன்னு.
இங்க
இல்ல எலும்பு கொடுத்தா கொன்றுவேன்.
அது வாங்கிட்டாங்க.
ஒரு மறு வேகலாம் மழை வந்துருச்சு.
ஒரு ஆளி இலையில மட்டும் எவ்வளவு முள்ளுன்னு பாரு.
சார் பிரசாந்த் சார், என்ன சார் பண்ணிருக்கீங்க?
ஐயோ நான் இல்ல, நான் இல்ல.
மக்களே அவ்வளவுதான், முடியல. மழை பெருசா வருது.
சரியான மழை.
எவ்வளவு மழை வந்தாலும் இந்த மீனை சாப்பிடாம போறதா இல்ல, வறுத்து சாப்பிட்டு தான் போவோம். வீடியோ மட்டும் எடுக்க முடியாது, கேமரா லைட் எல்லாம் நனையுது. மன்னிச்சிருங்க மக்களே, அடுத்த ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம். பாய்.
பாய் மக்களே.
வா, கொதிக்குது மக்களே. சாப்பாடுன்னா இதான் சாப்பாடு.
கை நல்லா நடுக்குது மழைக்கு.
இருந்தாலும் மீனை சாப்பிட்டுட்டு இருக்கோம், கொட்டுது செல்லு.
இங்க ஒருத்தன் பாருங்க, 2 பேர் பாருங்க முக்காடு போட்டு தீ கெம்மா தரமா செய்யறானுங்க.
மாமா.
நான் இல்ல.